உபாகமம் முதலாம் அதிகாரம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போறோம் பைபிள் கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வராமான்மையானோர் கொண்டு வந்திருப்பீங்க கொண்டு வராதவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க காட்டுங்க உபாகமம் முதலாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்களை எல்லாரும் சேர்ந்து சத்தமாக வாசிக்க போறோம் வாசிப்போம் ஒரே பிள்ளை நம்முடைய தேவநாய் கத்தர் நம்மோடே சொன்னது என்னவென்றால் நீங்கள் இந்த மலை அருகே தங்கி இருந்தது போதும் நீங்கள் திரும்பி பிரயாணப்பட்டு மலை நாட்டிற்கும் அதற்கு அடுத்த எல்லா சமனான வழிகளிலும் குண்டுகளிலும் பள்ளத்தாக்கிலும் தென் திசையிலும் கடலோரத்திலும் இருக்கிற கானாரியின் தேசத்துக்கும் லீபனோனுக்கும் ஐபராத் நதி என்னும் பெரிய நதி வரைக்கும் போங்கள் இது இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன் நீங்கள் போய் கர்த்தர் உங்களுக்கு ஆபிரகாமுக்கு ஈசாக்கும் யாக்கோபும் அவர்கள் பின்வரும் அவர்கள் சந்ததி நமக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் கோ பார்வர்ட் அண்ட் சபை அழைக்கப்பட்டு சபை அழைக்கப்பட்ட நோக்கம் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு என்ன ஒரு மாதிரி பரிதாபமா பாக்குறேன் நல்ல உற்சாகமா இருங்க கண்ணை மூடி யாரும் என் பிரசனத்தை கேட்கப்படாது நீங்கள் ஜெபத்தில் இருக்கீங்களா தூங்குறீங்களான்னு தெரியாது அதனால் விழிப்போடு தான் இருக்கணும் ஐ மீன் மேடையில் இருக்கிற எங்களுக்கு தூக்கம் வராது பிரசம் பண்றதுனால உங்கள் இடத்துல இருந்தால் எங்களுக்கும் தூக்கம் வரத்தான் செய்யும் நானும் மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்சம் படுக்கிறாள் அது எனக்கு ராகு காலம்னு சொல்லுவேன் அதனால் யாரும் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொ இந்த செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருப்பேன் செல்ல சொல்லுவேன் என்ன செல்ஃபோன் எப்போவும் ஆஃப் பண்ணி நான் உமக்காவே செல்ஃபோன் வச்சுருக்கேன் நான் யாரை கூப்பிடுன்னு நினைக்குமோ அவரை கூப்பிடுவேன் மற்ற நேரம் ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன் என்ன மோடியா டெய்லி கூப்பிட போறாரு அல்லது மெட்ராஸ்ல இருக்கிற லேடியா கூப்பிட போகுது அல்லது கருணாநிதி டேடியா கூட போறாரு இஸ்ரோ ஜனங்களை ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கினார் அவர்கள் நானூறு வருடம் அடிமையா இருந்தார்கள் அதுல முப்பது வருடம் அவர்கள் ரொம்ப பாடுகளுக்கு கூட போனார்கள் முப்பது வருடம் அந்த வருடம் முடிந்த அன்றே என்று பைபிள் சொல்லு அவர்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள் அடையாளங்கள் அற்புதங்கள் மூலம் ஆண்டவர்களை விடுதலை ஆக்கினார் மோசையை கொண்டு மோசி அவர்களை வழி நடத்தினான் மோசே நாற்பது வயசில் அவன் செய்திருக்க வேண்டியது அவன் ரொம்ப துடுதுடுப்பாக இருந்ததுனால அநியாயமாய் ட்ரீட் பண்ண ஒரு யூதனுக்காக ஒரு ஒரு எகிப்தனை கோலில் செய்துட்டான் இவனை கொண்டு போய் சபை நடத்தச்சோன்னே இவன் காலி பண்ணிடுவான் எல்லாரின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு நாற்பது வருஷம் ஒன்றாந்திரத்தில் ட்ரெயினிங் நம்ம சில பேர் மூணு வருஷம் ட்ரெயினிங்கை தூங்கிச்சு நினைக்கும் ஆபிரகாம் அதாவது அவருடைய சந்ததியில் வந்த ஆபிரகமே இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தான் அவருக்கு ஆண்டவர் குழந்தையை கொடுத்த இவனுக்கு நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் அவன் மீதியானுடைய தேசத்தில் போய் அங்கே போய் ஏழு பொம்பளை பிள்ளைய வீட்டில் அவன் கல்யாணம் பண்ணி ஏழு பொம்பளைகள் ஒரு மாமியார் ஒன்று எட்டு இவனும் மாமனாரும் தான் மைனாரிட்டி ஆகி பேச்சுக்கே இடம் கிடையாது எட்டு பொம்பளை இருக்கிற இடத்துல என்ன பேச முடியும் அதனால தான் அவன் ரொம்ப நாள் கழிச்சு மந்த நாவும் திக்கு ஆகிட்டான் அங்க போனாலும் ஆடு மேய்க்கல ஆட்டில் என்ன பேச முடியும் அது மேங்கும் ஏப்ரல் அடுத்த மாதம் அதுதான் மேங் மேங்க அதோட சரி அதனால் இவன் கொஞ்ச நாள் கழிச்சு சரி நமக்கு ஊழியம் முடிஞ்சுது எண்பது வயசுல யார் நீங்கள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பீங்க வாலிப வயசுலயே ஒப்பு கொடுக்குறது இல்லை வயசான ஆள்ல தான் சிலர் வருவாங்க கவர்மெண்டே லாய்கில்லைன்னு தானே உன்னை வீட்டுக்கு அனுப்புது அதுக்கப்புறம் என்ன ஊழியம் நல்லா இருக்கும்போது ஊழியம் செய்த சிலருக்கு ஸ்ட்ரோக் வந்து கை காலெலாம் வழங்காமல் போய் வாயெல்லாம் கொளடி தான் ஐயா நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பேன் நல்லா இருக்கும்போது வந்தியா வரமாட்டேன் உனக்கு கால் வழங்காமல் போகணும் உங்களே சொல்ல பொதுவாக நான் சொல்கிறேன் தான் அவர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பார் ஒருத்தர் நான் நான் தான் ஒப்புக் கொடுக்குறேன் நீர் என்ன பேசுறீன்னு எனக்கு தெரிய மாட்டேன் நீர் என்ன போய் பிரசம் பண்ண போகிறீர் நல்லா தமிழ் பேசும்போது உள்ளத்து ஒப்பு கொடுக்கல இப்படிலாம் இருப்பாங்க மோச எண்பது வயசு அவரை பொறுத்த மட்டும் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சார் அந்த நாள் தான் ஆண்டவர் பயன்படுத்தினார் நீங்க வென் யூ ஃபீல் யூ ஹவ் கம் டு அன் ஹேண்ட் தேட் வில் பி த பிகினிங் ஆஃப் அனதர் திங் இது முடிவுன்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க அது இன்னொன்றின் ஆரம்பமாய் மாறும் கரங்களை தேட்டி அவனுக்கு நன்றி சொல்லுது உங்களை என்னையும் குறித்து ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறார் மூன்று வருஷம் தான் ஊழியன் செய்தார் ஆண்டர் உங்க திட்டம் வச்சிருக்கிறார் அற்புத அடையாளங்கள் மூலமாக அவர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தாங்க அவர்கள் செங்கடலை தாண்டினார்கள் பகலிலே மேகஸ்தம்பம் இரவிலே ஸ்தம்பம் அவர்களை வழி நடத்திட்டது தேவன்டைய வார்த்தையை பெற்றார்கள் ரொம்ப நாள் ஆச்சு தேவர் என்ஜாயிங் த பிரசன்ஸ் ஆஃப் காட் இன் த வில்டர்ஸ் அந்த நேரத்தில் தான் மோசடி சொல்கிறேன் நீங்கள் இங்கே இந்த மலையருக்கு தங்கியிருந்தது போதும் யுகோ ஸ்டைட் லாங் அனஃப் சபை இன்றைக்கு எதற்காக அழைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் எதை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு ஆராதனைகளிலும் விதவிதமான பாடல்கள் விதவிதமான டான்ஸுகள் முன்னால் விழுறது பின்னால் விழுறது அப்புறம் தாவிதை போல நடராானு இப்படி தாவீது எப்பவும் கோழியாத்த பார்த்து ஆடிக்கிட்டான் என்ன இவன் வாழ்நாள் முழுவதும் முப்பது வருஷம் தாவிதை போல தாவீது எப்பவும் ஆடிக்கிட்டு இருந்தான் கோலியாத்த கண்டு அவனை கொன்னான் ஒன்னையும் கொல்ல வேண்டியிருக்கு தாவிதை போல நடன ஆடினா அது ஒரு ஒரு நேரத்தில் செய்தான் இவன் முப்பது வருஷம் சர்ச்சைக்கு வந்துட்டு தாவிதை போலன்னுட்டு ஆடிக்கிட்டே இரு உன்னால தானே சபையை ஆடி போச்சு என்னைக்கு ஆட ஆரம்பிச்சியோ அன்னைக்கே சபை ஆடி போச்சு வாழ்க்கையில செய்ய வேண்டியதை செய்யாம ஆழமான சத்தியம் ரொம்ப ஆழமான சத்தியம் ஒருவனுக்கு வழங்காத சத்தியம் இதை சபையில் சொன்னா தான் ஆட்கள் தொடர்ந்து வர்றாங்க சில பேர் சபைக்கு வர்றது காரணமே பாஸ்டோட பிரசங்க வழங்காதனால அவன் பத்து வருஷம் ஆகும் சிலருக்கு வழங்க என்னப்பா வந்துகிட்டு இருக்கேன்னா இவர் யாரு என்ன பேசினா எனக்கு வழங்க மாட்டேன் நீ வழங்க மாட்டேன் அவனும் வழங்க மாட்டான் எளிய சிம்பிளான காசு பண்ணலாம் இப்போ ஏசு கிறிஸ்துவ சபையில் விட்டா ஒருத்தர் கொடுத்து வரவே மாட்டான் விதைக்கு ஒருவன் புறப்பட்டான் இது ஏன் பிரசங்கம் நமக்கு எப்பரிய மொழியிலையும் ஈபு மொழிலையும் என்ன சொல்லியிருக்கு ரூட்ல என்ன சொல்லிருக்குன்னு இவன் ரூட் இல்லாத போய இவனுக்கு ரூட்டை சொல்லி சொன்னா சொன்னாத்த ஆட்கள் ஆழமா பேசுறாயா ஆழமா பேசுறதுனால நீ என்ன செய்த மேற்கொண்டு மேலோட்டமாக பேசுனதுனால என்ன செய்த சபைக்கு ரெண்டு மணி நேரம் வர்றதோட சரி இஸ்ரேல ஜனங்கள் கானானை சுதந்திர அழைக்கப்பட்டார்கள் தேசத்தை சுதந்திரிக்க இவங்க தேவர் த நம்ம சபைகள் ஆண்டவர் நமக்கு நல்ல சுதந்திரிக்களை தந்திருக்கிறார் நல்ல போத்களை தந்திருக்கிறார் நன்றி ஆனால் நம்ம நோக்கம் வாரந்தோறும் வந்துட்டு போறதில்லை ஆராதனை கலந்து கொள்வது அவசியம் சபை குடி வருதில் விட்டுவிடக் கூடாது சபை கூடுதல் அவசியம் ஒரு நோக்கம் இல்லாத சபை கூடுதலாக இருக்கப்படாது நீங்கள் கிறிஸ்தவா இருக்கிறோம் அபிஷேகித்து ஒரு நல்ல சபையில் வச்சிருக்கிறார்